நேயர்களே, ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு, 3 வாரங்களுக்கு முன்பு, 4 வாரங்களுக்கு முன்பு சீனாவில் எல்லா நாடுகளும் சென்றது. அந்த விவகாரம் இப்போது தொடர்ந்து வெளியாகிருக்கிறது. அந்த விவகாரம் கடந்த கால செய்தியாக இருந்தாலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொலை செய்வதற்கு America CIA என்று சொல்லப்படுகிற சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தனது உளவாளிகளை அனுப்பி கொலை செய்வதற்கு அவர்கள் முயற்சி செய்தது எதற்கு? இது ரொம்ப ஒரு முக்கியமான விடயமாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், இந்த சம்பவத்தினுடைய ஜாக்சன் படுகொலை செய்யப்பட்டார். ஜாக்சனை தாண்டி அடையாளம் தெரியாத 2 பேர். நேற்று லண்டனில் இருந்து வெளியான மிக முக்கிய சர்வதேச ஆய்வாளர் அவருடைய கருத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், மயிரிழவில் நூலிழைவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தப்பியிருக்கிறார் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அன்றி உலக நாடுகளுக்கெல்லாம் பெரும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. இதை நாம அப்படியே மறந்துவிட்டு போவதற்காக வாய்ப்பே இல்லை. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது ஆசியான் மாநாட்டில் கலந்து கொள்வதை அவர் விருப்பமில்லை. பாதுகாப்பு கருதி மலேசியாவில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் அவர் செல்ல வேண்டியது இருந்தது, ரத்து செய்யப்பட்டிருக்கிறார். இந்திய பிரதமரை அதற்கான காரணத்தை America வினுடைய இன்டெலிஜென்ஸ் CIA எதற்கு எடுத்தது என்கின்ற பல கேள்விகள் தெரியவில்லை, அது வெளியாகவும் இல்லை. சீனாவில் இந்திய பிரதமர் அவர்கள் ஜி ஜின்பிங், புட்டின் போன்ற தலைவர்கள் எல்லாம், உலகத் தலைவர்கள் எல்லாம் கூடியிருக்கிற நேரத்தில் இந்திய பிரதமர் அவர்களை செய்வதற்கான இந்த நடவடிக்கையை மோப்பம் பிடித்தது SAB என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய உளவு அமைப்பும் சீன உளவு அமைப்பும் தான். இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பே ஏப்ரல் மாதமே America வினுடைய உளவாளி ஜாக்சன் America விலிருந்து வங்காளதேசத்துக்கு வந்துவிட்டார். வங்கதேசத்துக்கு டாக்காவில் அவர் தங்கியிருக்கிறார். ஏப்ரல், அதுக்கப்புறம் June, July, August, September, October இது வரைக்கும் உள்ள காலத்தில் முழுமையாக அவர் அந்த ஒரே அறையில் தங்கியிருக்கிறார். இதை அழகா இன்டெலிஜென்ஸ் வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க. America வினுடைய இந்த CIA உளவாளியோடு சேர்ந்து 3 பேரும் வேறேறு இடங்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாகிஸ்தான் ஒருவரும் என்று சொன்னோம். ஆனால் நேற்றைக்கு பாகிஸ்தானியரை பற்றிய செய்தி வரவில்லை. America வினுடைய உளவாளி ஜாக்சன், அவர் ஏனைய 3 பேரும் இறந்திருக்கிறார்கள். அவர் கொல்லப்பட்ட உடனே அந்த சம்பவத்தை அமெரிக்க எம்பசிக்கு அம்பாசிடருக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக America வுக்கு தெரிவித்து அவர்கள் மெதுவாக America விலிருந்து கிளம்பி வந்து போஸ்ட்மார்ட்டம் கூட செய்யாமல் மெதுவாக அந்த உடலை நாட்டுக்கு கடத்தி சென்று விட்டார்கள். அவர் தங்கியிருந்த அறையில் ஒரு துரும்பு கூட அவர்கள் வைக்கல, கம்ப்ளீட்டா தொடச்சி எறிந்து America வுக்கு கொண்டு சென்று விட்டார்கள். இதுவும் பல சந்தேகங்களை இப்போது ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு 3-4 வாரத்திற்கு பிறகு திரு ஜாக்சன் வந்த செய்தியை ரஷ்ய உளவு அமைப்பும் எஸ்ஏபியும் சீனாவும் கண்டுபிடித்தது காலை அதிகாலையில் தான் இந்த செய்தி அவர்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உறுதி செய்தவுடன் இந்திய ராவுக்கு இந்த செய்தி கடத்தப்பட்டிருக்கிறது. அப்ப காலை அதிகாலையில் ராவுக்கு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ராவுக்கு சொல்லப்பட்ட உடனே ராவோடு இணைந்துதான் இவனை காலி செய்திருக்கிறார்கள். யார? இந்த ஆசாமி ஜாக்சனையும் மற்றவர்களையும். பொதுவாக லண்டனிலிருந்து நமக்கு கிடைத்த அந்த கட்டுரையில் வால் செவியில் சொன்னது, இவர் ஒரு ஏர்ஃபோர்ஸினுடைய மேஜர் என்று சொல்லப்படுகிறது. யாரு? ஜாக்சன் ஒரு ஏர்ஃபோர்ஸ். அப்ப இந்த தகவல் கிடைத்தவுடன் இந்தியாவினுடைய உளவு அமைப்பான ராவுக்கும் செய்திகளை கடத்தி விட்டாங்க. யாரு? சோவியத் யூனியனும் ரஷ்யா, இது சீனாவும். மிக வேகமாக செயல்பட்ட நமது உளவு அமைப்பு ரஷ்யாவோடு சேர்ந்து ஜாக்சனை காலி பண்ணியிருக்கிறார்கள், ஏனைய 3 பேரையும். அவன் ஒரு கொலையாளி. எப்படி காலி செய்திருக்கிறார்கள் என்றால் துப்பாக்கியால் சுடவில்லை. அவன் தங்கியிருந்த ரூம் நம்பர் 700 மாடியில் மிக உயர்ந்த கட்டடம். அவனை பெரோனியம் என்று சொல்லக்கூடிய வழக்கமாக விஷப்பொருளின் மூலம் அவன் கால.
இந்த ஜாக்சன் America வினுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய ஒரு மேஜர் என்று சொல்லப்படுகிறது. அவன் மிக முக்கியமாக சிஐஏயினுடைய ப்ரொஃபஷனல் ஆர்மி என்பதை போன்று ஒரு உளவாளி. இப்ப பிரதமர் அவர்களை, இந்திய பிரதமர்களை காலி செய்வதன் நோக்கம் என்ன? இதுல பரியும் இன்னும் நிறைய சர்ச்சைகள் இருக்கிறது. இது உலகமே அதிசயமாயிற்று. இந்த காலி செய்வதற்கு முன்பே புட்டின் வந்து இந்தியா பிரைம் மினிஸ்டரோடு போனை போட்டு, நான் காரை எடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க எங்கேயும் போகணும்னா ஹோட்டல்ல நேரா என்னுடைய வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவருடைய குண்டு துளைக்காத காரில் இந்திய பிரதமர் அவர்கள் புட்டினோடு உடனடியாக பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வந்தார். அங்க வந்து எதுவுமே அடிக்க முடியாது, அப்படி ஒரு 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 கார். 45 நிமிடம் பிரதமர் அவர்களும் புட்டினும் அந்த காருக்குள்ளே இருந்தார். 45 நிமிடம் அதுல பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏராளமான விஷயம். ஒரு அதிர்ச்சி, உலகமே அதிர்ச்சியா இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த பிறகு, அதற்கு பிறகு எந்த விவகாரத்தையும் America பெரிதாகப்படுத்தவில்லை. ஆனா இதற்கு சில மூல காரணங்களும் தற்போது லண்டனிலிருந்து வெளியாகி இருக்கிறது. ஏன்னா அவங்க ஏன் வந்து பங்களாதேஷை தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்னா, ஷேக் ஹசீனா இப்போது இந்தியாவில் இருக்கிறார். முகமது யூனஸ் அவருக்கு நோபல் பரிசு கொடுத்தது America வினுடைய திட்டம் தான். அவர் பில் கிளின்டன் அந்த கல்வி அமைப்பில் தான் அவர் தேர்ச்சி பெற்றவராக இருந்திருக்கிறார். America வினுடைய மிக நெருக்கமான உறவில் இப்பொழுது பங்களாதேஷ் இருக்கிறது. ஆகவே பங்களாதேஷை தேர்ந்தெடுத்த காரணம் இது முதலில். இரண்டாவது, சீனாவில் வைத்து கொலை செய்வதற்கு ஏன் திட்டமிட்டார்கள்? அதற்கு காரணம், இந்த கொடூரமான சம்பவம் துரதிர்ஷ்டவசமாக நம்முடைய பிரதமர் அவர்கள் காப்பாற்றப்பட்டார். ஒருவேளை அங்கு நடந்திருந்தால், இனி நடக்க வாய்ப்பில்லை என்று நாம் நம்ப வேண்டும், அங்கு நடந்திருந்தால் இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான போர் எஸ்கலேஷன் ஆயிரும். அது America வுக்கு பிராந்திய வலிமை, பிராந்திய களச்சூழலை மாற்றுவாக அமையும். மூன்றாவது, இந்திய பிரதமர் அவர்கள் ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு அரசை இந்தியாவில் உருவாக்கி வருகிறார். அதுவும் பாரதிய ஜனதாவின் மூலம். இந்தியாவினுடைய கண்டுபிடிப்புகள், இந்தியாவுடைய ஒப்பந்தங்கள், இந்தியாவை America வை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு இந்திய பிரதமர் சுயாதீனமாக கால் பதித்திருக்கிறார். அப்ப அவர்களுக்கு தேவை எப்படி ராகுல் ராஜீவ் காந்தியை விடுதலை புலிகளை பயன்படுத்தி அதே ஒரு நிலையில் அன்சர்டினிட்டியான ஒரு தகவல், இந்தியாவில் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு அரசு வேணும் என்பதை அவர்கள் நம்பியிருப்பதும் இந்த கொலைக்கான ஒரு கொலை முயற்சிக்கான திட்டத்திற்கான ஒரு காரணமாக இருக்கலாம் என லண்டனிலிருந்து சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இந்தியாவிலே பிரதமர் அவர்கள் வந்த உடனே தான் கலந்து கொண்ட அந்த என்கிளேவ்ல சொன்னார், எனக்காக எதற்கு கைத்தட்டுகிறீர்கள், நான் பாதுகாப்பாக சீனாவிலிருந்து வந்திருக்கிறேன் என்பதற்கு கைத்தட்டுகிறீர்களா, அல்லது இங்கே உங்களுக்கு முன்னால் என்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று கைத்தட்டுகிறீர்களா என்று பூடகமாக ஒரு விஷயத்தை பேசினார். அப்ப இந்த அளவிற்கு America நமக்கு எதிராக, நமது தேசியத்துக்கு எதிராக, நமது பிரதமர் அவர்களுக்கு எதிராக, ஒரு தேச தலைவருக்கு எதிராக படுபயங்கரமான திட்டத்தை அவர்கள் தீட்டியிருப்பது அமெரிக்க உயர்மட்டத்திற்கு தெரியுமா என்கின்ற பல கேள்விகள் எழுகின்றது. America வுடைய திட்டங்களில் நாம் இணைவதில்லை. குறிப்பாக இந்தியாவினுடைய ஒரு திட்டம் ஆப்கனோடு இணைந்திருக்கிறது, ரஷ்யாவோடு இணைந்திருக்கிறது, பிரிக்ஸ் நாட்டோடு இணைந்திருக்கிறது. பிரிக்ஸ் நாடு இந்தியாவில் உறுப்பு நாடு. அப்ப அவர்கள் இந்த பிரிக்ஸ் நாடுகள் உருவாகி பிரிக்ஸ் நாடுகளின் மூலமாக டொலர் மதிப்பு அழிந்து போய்விடலாம் என்கின்ற அந்த அச்சத்தில் தான் பிரதமர் மோடியை இந்தியாவில் இவரை போன்று ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்டேபிளான தலைவர் இனி உருவாகக்கூடாது என்பதற்காகவும் அவர்கள் பயன்படுத்திய படுபயங்கரமான அந்த திட்டம்தான் இந்தியாவில் ஒரு நிலையான அரசு ஏற்பட்டு விடக்கூடாது, இந்தியாவில் ஒரு நிலைத்தன்மை இருந்துவிடக்கூடாது, இந்தியாவில் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி வந்து விடக்கூடாது, இதற்காகத்தான் இந்த படுபயங்கரமான சூழ்ச்சி நடந்திருக்கிறதோ என்று எண்ண தோணுகிறது. இதற்கிடையில நேற்று முன்தினம் பேசுகின்ற அமெரிக்க அதிபர் நான் இந்தியாவுக்கு எனது நண்பர் என்றெல்லாம் வாயார புகழ்கிறார். இந்தியாவுக்கு அவர் பயணத்தை வைப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இதுல என்ன ஒரு கலக்கம் லண்டன் சொல்றாங்கன்னா, எல்லா உளவு அமைப்புகளிலும், எல்லா நாடுகளிலும், எல்லா செக்டோர்களிலும், எல்லா போராளி குழுகளிலும் சிஐஏயும் மொசாத்தும் உள்ள நுழைஞ்சிருவாங்க. ஆன்மீக தலங்கள்ல, வணிக தலங்கள்ல, ஷேர் மார்க்கெட்ல, டிஃபென்ஸ் காரிடார்ல, பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்சி பிரிவுல, ஏர்ஃபோர்ஸ்ல, ரகசிய ஆய்வு எல்லாவற்றிலும் இவர்கள் உளவு அமைப்புகள் இருப்பார்கள். ஆகவேதான் கதிகலங்கும் இந்த திட்டத்தை அவர்களால் செயல்படுத்த முன் வந்திருக்கிறார்கள். அது தோல்வியில் கண்டிருப்பது இந்தியாவில் வாழும் 145 கோடி மக்களுக்கும் நெஞ்சில் பால் வார்த்த கதை. ஆனால் இந்தியாவினுடைய ஒற்றுமை, இந்தியாவினுடைய வல்லமை, இந்தியாவினுடைய அணு ஆயுதல் பரவலாக்கம், இந்திய கண்டுபிடிப்புகள், இந்தியாவுடைய 4.5 4.5 தேஜாஸ் MK1, இதையெல்லாம் America வுக்கு பெருத்த ஷாக். சீனாவோடு ஓரளவுக்கு நட்புறவு, பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பு, ரஷ்யாவோடு இணைவு, இதையெல்லாம் வைத்துதான் அவர்களின் கையாலாக ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் அடைந்த நிலையில பில் கிளின்டனுடைய பாசறையில் படித்த, அவர்களுக்கு சாதகமாக நொபல் பரிசு வழங்கப்பட்ட முகமது யூனஸுடைய அரசாங்கத்தின் கீழ் பங்களாதேஷுக்கு அனுப்பப்பட்டதாக செய்திகள் சொல்லுகிறது. இது ஒரு பெரிய ஷாக். இந்த நிகழ்விலிருந்து இந்தியா இன்னும் நாம் விடுபடவில்லை. இந்த 140 கோடி மக்களுக்கும் அரசியலை தாண்டி இந்தியாவினுடைய தலைமையை பாதுகாக்கக்கூடிய கடுமையான பொறுப்பும் கவலையும் இருக்கிறது. இதுதான் நம்முடைய செய்தி.